அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அனிபுனி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா قال قال رسول الله صلى الله عليه وسلم அல்பசு மின் சியாபிக்குமுல் பயால ஃபஇன்னஹா மின் கைரி சியாபிக்கும் வ கஃபினு ஃபீஹா மௌதகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். அல்பசு மின் சியாபிக்குமுல் பயால, நீங்கள் ஆடை அணியும் பொழுது, நீங்கள் ஆடை அணியும் பொழுது வெள்ளை ஆடைகளை அணியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். ஃபஇன்னஹா, நிச்சயமாக ஏனென்றால் மின் கைரி சியாபிக்கும், ஆடையிலே சிறந்த ஆடையாக வெள்ளை ஆடை இருக்கின்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். மேலும் வகஃபினு ஃபீஹா மௌத்தகும், மேலும் உங்களிலே யாராவது மௌத்தாகி விட்டால் அவர்களுக்கு வெள்ளை ஆடைகளிலே கஃன் செய்யுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். சிந்தித்து பார்க்க நல்லா நல்லடியார்களே, நாம் அடையக்கூடிய ஆடை வெள்ளை ஆடையாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல நாம் வெள்ளை ஆடைகளை அதிக அதிகம் அணிய வேண்டும். நம்மளிலே யாராவது வஃபாத்தாகிவிட்டால் அவர்களுக்கு வெள்ளை ஆடைகளிலே நாங்கள் நமக்கு நம்ம அவர்களுக்கு கஃன் செய்ய வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக வெள்ளை ஆடையில் தான் சிறந்த ஆடையாக இருக்கின்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அதே சமயத்தில் வெள்ளை கலர், வெள்ளை நிறம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த நிறமாக, பிடித்த கலராக, ஃபேவரட் கலராக இருக்கின்றது. சிந்தித்து பார்க்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அனைவர்களையும் வெள்ளை ஆடைகளை அணி அதிக அதிகமாக அணியக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.